நாலு கிலோ செங்கல் போடுறோம் உடையதான் நீங்களே நேர்ல பாருங்க உடஞ்சிருக்கு அது ஏன் பொருள் சுத்தமான பிவிசி மெட்டீரியல் வரும் நான் கேரண்டி இது நாங்கள் ஏற்கனவே கோழிக்கு செட்டு போட்டுருக்குறோம் அதில் நல்லா இருக்குதுங்கிறதுக்காக மாட்டுக்கு போட்டு சிமெண்ட் அட்டையோட இது நல்லா கூலிங்காக தான் இருக்கு ஏர் நின்றுங்க பார்ப்போம் பேனல் ஷீட்டை பொறுத்தவரை நாங்களே வாங்கி ஒரே நாள்ல நாங்களே ஃபிட் பண்ணிக்கிட்டோம் மொத்தமாகவே எங்களுக்கு இது ஐயாயிரம் ரூபாய் முடிஞ்சு வச்சு

அவ்வளோதான் ரெண்டாயிரம் ரூபாய் செட்டும் முடிச்சுட்டீங்க ரெண்டாவது வாங்க வந்திருக்கீங்களா என்ன காரணம் அமௌண்ட் போட்டு எத்தனை நேரத்துல உங்களுக்கு அப்படின்னா நாளைக்கு சாயந்தரம் நம்பிக்கையா வாங்கலாம் நம்பிக்கையா எப்படி ஸ்ட்ராங்கா இருக்குமா ஸ்ட்ராங்கா இருக்கு சார் தமிழ் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் நம்ம இன்னைக்கு எந்த ஊருக்கு வந்திருக்கோம் சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுகா மேச்சேரி கிராமத்துக்கு வந்த புதிய பண்ணையாளர்கள் ஒரு ஒரு லட்சம் கையில வச்சிருக்காங்க ஒரு லட்சத்துக்கும் இருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் பயன்படுத்திட்டு மீதி எண்பத்தையாயிரம் ரூபாய் நம்ம ஆடோ மாடோ கோழியோ நிறைய வாங்கி அதன் மூலமா எப்படி பயன்பெறலாம் அந்த ஷெட்டோட செலவை எப்படி குறைக்கலாம் நம்ம அந்த எஸ்ஆர்பி பேனல் ஷீட்டு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் இது மேச்சேரி மேச்சேரியிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து குக்கல்பட்டிங்கிற இடம் நம்ம கடை அமைஞ்சிருக்குதுங்க எஸ்ஆர்பி பேனல் சீட்டு நம்ம அஞ்சு வருஷமா கடை வச்சிருக்கிறேன் ஆனால் இது ஷெட் வந்து நிறைய ஷெட்டு தென்னை மரத்துக்குள்ளே தான் இருக்குது தேங்காய் விழுந்தா உடஞ்சிருமா ஒரு கிலோ தேங்காய் ரெண்டு கிலோ தேங்காய் விழுந்தா உடஞ்சி மாறு கேட்குறாங்க பாருங்க நாங்க நாலு கிலோ செங்கல்லில் போடுறோம் உடையுதான்னு நீங்களே நேர்ல பாருங்க எங்களுக்கு போடுங்க வச்சுங்களேன் உடஞ்சிருக்கு முழுஞ்சது அது ஏன் பொருலை சுத்தமான பிவிசி மெட்டீரியல் வரும் நான் கேரண்டி இது ஸ்ட்ராங்க தம்பி இன்னொரு டைம் போடுமா எனக்கு சந்தேகமா இருக்கு இந்த டைம் உண்மையில உடையமா ஏய் உடையாது இதுக்கு மேல தேங்காய் வெயிட் வந்துருமா நாலு கிலோ செங்கலுக்கே உடையல இது வந்து பிவிசி மெட்டீரியல் பத்து வருஷத்துக்கு இதே மாதிரி தான் இருக்கும் ஆனா எனக்கு இன்னொரு சந்தேகம் தம்பி ரெண்டு பேர் இழுங்கம்மா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு பிளாஸ்டிக் அல்லது இதுக்கு மேல ஒரு ஆள் ஏறி நின்னா உடையுமா உடையாதா உடையாதுங்க உடையாது சரி செக் பண்ணிடும் அந்த இதுக்குள்ள வைக்கமா எப்படி தம்பி யாருமா பாப்போம் யாரு நின்னுங்க பாப்போம்

இப்ப மணி ஒரு ஒரு மணி இருக்கும் மத்தியானம் ஒரு மணி ஹீட் எப்படி தெரியுது ஓரளவுக்கு ஹீட் இருக்காதுல இல்ல ஆடு மாடுகளுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது இது எத்தனைக்கு எத்தனை வருக்கும் அதான் தெரியுங்களா சதுரடி பத்துக்கு பத்து இது எவ்வளவு ஆயிருக்கும் செலவு மேல உள்ள மேற்கூரை மட்டும் செலவு எவ்வளவு ஆயிருக்கும் ஐநூறு ரூபா அவ்வளவுதான் நீங்க ஆஸ்பட்டாசோ தகர சீட்டோ போட்டா எவ்வளவு ஆகும் செலவு அதை விட இது கம்மி தான் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆகாதா புது பண்ணையாளர்களுக்கு வந்து நிறைய காசு போட்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போட்டு பண்றத விட இது கம்மியா செலவு பண்ணி போட்டுக்கலாம் போட்ட காசோ ரெண்டு வருஷம் வருலாம் எடுத்துடலாம் தேவையில்ல எடுத்துடலாம் ஒரு வருஷத்துல எடுத்துடலாம் இது நாலு கம்பு தான் இருக்கீங்க மேல எல்லாம் இது போதுமாக்கா போதும் போதும் இதுல வந்து ஒரு மயிலு ஒரு ஏதாவது விழுது கல்லு கல்லுகள் சேதம் வருமா அதெல்லாம் வருது எத்தனை வருஷம் இதுக்கு கேரண்டி கொடுத்திருக்காங்க பத்து வருஷம் கொடுத்துருக்காங்க இந்த பத்து பத்துல எத்தனை மாடு கட்டலாக்கா இதுல நல்லா ஃப்ரீயா கட்டணும்னா ரெண்டு கட்டலாம் கூட ரெண்டு கூட இடம் சின்னதுல இடம் இருக்குது கட்டலாம் ஒரு நாலு கூட கட்டலாம் நாலு கட்டலாம் முதல் டைம் பேனல் ஷீட் வாங்குறீங்களா இது ரெண்டாவது டைம் ரெண்டாவது டைம் வாங்குறோம் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி ஆட்டுக்கு போட்டுறோம் ஆனா எவ்வளவு வெயில் மலைக்கு எல்லாம் நல்லா ஃபுல்லா கிளியரா இருக்கு சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு எத்தனை ஆடு வளக்கீங்க ஒரு 5 ஏர் இருக்கு ஷெட்டுக்கு எவ்வளவு ஆச்சு செலவு ஷெட்டுக்குலாம் கம்மியா தான் ஆச்சு லேட்டே பழுதாவே ரொம்ப கம்மியா வாங்குறங்க ஒரு 1500 ரூபாய் வாங்குறீங்க அவ்வளவுதான் ரெண்டாயிரம் வேலை செட் முடிச்சிட்டீங்க அடிச்சுட்டுங்க ரெண்டாவது வாங்குவதுக்கு எல்லாம் என்ன காரணம் இதை வந்து தறிக்கு போட்டு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி எப்படி பொருள் நல்லா இருக்குதா தரமா இருக்குங்க இல்ல நிறைய பேர் வெயில் தாங்குமா வெயிலுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க வெயிலுகள அனுபவத்தை சொல்லுங்க வெயிலுக்கெல்லாம் எந்த ஒரு எந்த ஒரு பால்டுமே இல்லைங்க நீட்டா இருக்கு எவ்வளவு வெயிலாலும் தாங்குது எவ்வளவு வெயிலாக இருந்தாலும் தாங்குது இல்ல தகவல போட்டு அப்படியே வெயில் இறங்குதுன்னு சொன்னாங்க இல்ல இல்ல ஹாஸ்பிட்டல் போட்டாலும் வெயில் இறங்குதுன்னு சொல்லலாம் இல்ல இல்ல இதெல்லாம் இறங்கவே இல்லைங்க இறங்கல நல்ல கூலிங்கா இருக்கு கூலிங்கா இருக்கு அப்ப நம்பி போடலாம் நம்பி கண்டிப்பா போடலாம் நீங்க போட்டு எத்தனை வருஷம் இப்ப நாங்க போட்டு ஆறு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு நல்லா இருக்கு குவாலிட்டியா இருக்கு யார் நீங்களே மேஞ்சிட்டீங்களா வேற இல்ல நாங்களே ரெடி பண்ணிட்டோம் யார் வாங்களோ அவங்களே பண்ணிருக்கீங்களே பண்ணிருக்கோம் ரொம்ப கஷ்டம் கிடையாது சேலம் மாவட்டம் ரெடியா இருந்தது எத்தனை ஆடு வணக்கிங்க

கீத்த போட்டு மேல வச்சு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம் நல்லா இருக்கு இந்த ஷெட்டுக்கு எதுக்கெல்லாம் ஆட்டுக்கு பயன்படுது கோழிக்கு பயன்படுது மாடு வளர்த்துக்கலாம் மாடு வளர்த்துக்கோ ஆடு மாடு பண்ணை வகைகளுக்கு சூப்பரா இது ஒரு கிலோ எவ்வளவு கிலோ நல்லா இருக்கு தகர சீட் இது பரவாயில்ல நமக்கு வலி இதே இதுல நீங்க தகர சீட்டோ இந்த நீள அகலத்துக்கு போட்டீங்கன்னா எவ்வளவு ரூபாய் செலவு வரும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல வரும் போட்டோம்னா இந்த பேனல் ஷீட்டு போடும்போது எவ்வளவு செலவு குறைஞ்சது பத்து பதினஞ்சு ரூபாயில போட்டாச்சு மொத்தமே பதினஞ்சாயிரம் தான் ஆமா முடிஞ்சுட்டு சீப் அண்ட் பெஸ்ட் ஆமா தகரத்துல வந்து ரெண்டு லட்சம் போறதோட இதோ ஒரு பத்தாயிரத்துல இருபதாயிரத்துல போட்டு அந்த இதை இதுல எடுத்துடலாம் ஆடை குட்டி கோழியை வாங்கி விட்டோம்னா சம்பாரிச்சிடலாம் சட்னா இது உங்களே மாதிரி ஆடு வளர்க்குறவங்களுக்கு உண்மையில இது பயனுள்ளது தானே ஆமா பயனுள்ளதா ஏன்னா உங்களை நம்பி நிறைய பேர் வாங்குவாங்க வாங்கலாம் போடலாம் ஏன்னா நீங்க ஒரு விவசாயி ஆமா விவசாயி ஆடு வளர்க்கிற விவசாயி அப்படி சொல்லும் போதும் நிறைய பேர் நம்புவாங்க ஆமா போடலாம் இதை போடலாம்

இதுக்கு கீழே நீங்க அடிச்சிருக்கலாம்ல கீழே அடிக்காம வெலை போட்டிருக்கீங்களா என்ன காரணம் கோழிக்கு காத்து வரணுங்க தேவைப்பட்டுருக்கு உள்ள கோழி அடைமா கோழி அடைக்க எவ்வளவு கோழி அடைக்கீங்க இல்ல கோழியில ஒரு ஐம்பது மேல வளர்த்தோம் கோழி எல்லாம் காணமே இதுக்கு வெளியில இருக்கு எல்லாம் இருக்கு நம்மள கண்டவுடனே வெளியில இருக்கு எத்தனை வருஷம் வந்து ஆடு மாடு கோழி நான் வளர்த்துறேன் பத்தி இருபது வருஷமா நம்ம வளர்ந்துட்டு தான் இருக்கு

மழை காலம் எப்படி ஒழுகுதா எப்படி எதுவும் அது இன்னும் ஒழுவுல எதுவும் ஒழுவுல மழை காலம் ஒழுவுல ஒழுவுல கம்ப்ளைண்ட் இல்லை கம்ப்ளைண்ட் இல்லை நாங்க திருவண்ணாமலை திருவண்ணாமலை இருந்து பாத்தீங்கன்னா பருவது நாங்க அங்க இருந்து வீடியோ பாத்துட்டு தான் நாங்க இங்க வந்தோம் நம்ம சேனல் பாத்துட்டு தான் வரோம் நாங்க வந்து கோழி வளர்க்கலாம்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கிறேன்னா அதனால நாங்க வெளியில கம்பேர் பண்ணோம் பெரிய பெரிய செட் அமைக்கலாம் பார்த்தோம் பார்த்தா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்மளுக்கு அதிகமா இருக்கும் அதனால யூடியூப்ல வந்து வீடியோ பார்த்தோம் அண்ணா போஸ்ட் பண்ணியிருந்தாரு பார்த்தோம் நம்ம ஒரு கம்மி பட்ஜெட்ல அமைக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்தோம் எத்தனைக்கு எத்தனை சதுர அடி அமைக்கலான்னு ஐடியாவில இருக்கீங்க லென்த்து லென்த்து மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு வரும் அகலம் பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வரும் எத்தனை கிலோ வாங்கணும்னு வந்தீங்க ஒரு இருபத்தஞ்சு கிலோ வாங்கலாம்னு வந்தோம் நம்மளுக்கு பார்த்து பண்ணி கொடுக்குற கோழி எவ்வளவு வணக்கலாம்னு பாத்தீங்கன்னா ஒரு இரநூறு தாய் கோழி மட்டும் வச்சு பண்ணலான்றாங்க சரி புதிய பண்ணையாளர்களுக்கு இந்த பேனல் ஷீட் எப்படி பயன்படுது இது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல நம்ம நஷ்டைய செலவு பண்றதை விட நம்ம வந்து இந்த ஆயிரம் கணக்கான பட்ஜெட் அமௌண்ட்ல ஷெட்டு போட்டுலாம் ஷெட்டு போட்டுலாம் ஷெட்டு போட எவ்வளவு அமௌண்ட் ஒதுக்கி இருக்கீங்க நீங்க உங்க பட்ஜெட் நான் பிளான் பண்ணது பாத்தீங்கன்னா ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு ஆயிரம் தான் நீங்க ஹாஸ்பிட்டாஸ்லயோ கூலிங் ஷீட்லயோ போட்டா அந்த ஷெட் எவ்வளவு ரேட் வரும் அது இதெல்லாம் வந்து நான் ஒரு எப்படிப்பட்டதான் குறைஞ்ச போச்சு ஆங்கில வச்சு போட்டோம்னா ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு அறுபது இருக்கும் எப்படி ஒரு லட்ச ரூபாய் லட்சம் ரூபாய் கிட்ட எவ்வளவு வருஷம் கேரண்டி வருஷம் இருக்காங்க நான் டிப்ளமோ முடிச்சிருக்கேன் டிப்ளமோ முடிச்சுட்டு வேலைக்கு பண்ணோம்னா தான் முட்டி மோதலாம் பத்து பதினஞ்சாயிரம் தான் சம்பளம் அதுக்கு ஒரு நாள் ஃபுல்லா அவங்க சொல்றதை நம்ம கை கட்டி அவங்க ஒரு அடிமைன்ற மாதிரிதான் இதே நம்ம தனியா ஓன்னு ஒரு பிசினஸ் பண்ணா நம்மளே ராஜா நம்மளே மந்திரி இதுல இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கலாம் அந்த கோழி வளர்ப்புல நம்பிக்கை இருக்குதா ஆஹ் நம்பிக்கை இருக்கு சம்பாதிக்கலாம் எங்களுடைய உழைப்பு மட்டும் நம்ம கடினமா குத்தோம்னா எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சேலம் மாவட்டம் மேட்டு என்னாச்சு பதினேழுக்கு இதுல எத்தனை மாடு வளர்க்கலாம் ஐடியா ஒரு ஆறு மாடு வளர்த்தலாம் இப்போதைக்கு ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம் செலவு கம்மியா இருக்கிறதுனால ஒரு லட்ச ரூபா ஆகுதுன்னா மத்த ஷெட்டுங்களுக்கு இது ஒரு பதிஞ்சாயிரத்துல எங்களுக்கு முடிஞ்சிருச்சு மீதி காசுக்கு மாடு வாங்கிட்டோம் சிட்டி போறது வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு பக்கமா வந்துருங்க எங்களுக்கு இது பஞ்சாயிரம் ரூபாயிலே தான் நாங்க ஷெட்டு விலையும் கம்மியா இருக்கு கொஞ்சம் கூலிங்காக இருக்குது ஷீட் எங்களுக்கு மதியம் ஒரு மணி ஆயிடுச்சுங்க வெயில் எப்படி இருக்கு காட்டுங்க வெயில் எல்லாம் சரியான வெயில் தான் இப்போ ரெண்டு மூணு நாளாவே கொஞ்சம் வெயில் அதிகமா இருக்காருமாரி உள்ள எப்படி இருக்கு உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு சில்லு சில்லுன்னு இருக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கூட வெயில் தெரியாது அது மாதிரி ரக மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா வெயில்ல இருக்காது வெயில்ல இருந்து எழைச்சிரும் வெயில் தாங்காது வெயில் தாங்காது அதனால கொஞ்சம் கூலிங்கா இருக்கிறதுக்கோசரமே நாங்கள் இந்த ஷெட்டை போட்டுருக்கோம் ஆனாச்சு இந்த பேனல் ஷீட்டு போட்டதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் நான் கீர்த்து போட்டுருக்கிறோம் கீர்த்து போட்டுருக்கிறோம் அது லைஃப் வராது பேனல் ஷீட் மேலே போட்டுக்கோன்னா எங்களுக்கு பேனல் ஷீட்டோட வெயிலோட தாக்கத்தை பேனல் ஷீட் பிடிச்சிக்கிது எங்களுக்கு லைஃப் இருக்கும் ஓலையுமே கம்மியாக தான் வச்சு போட்டுருக்கோம் பேனன்ஸ் ஷீட் மேலே போடுறதுனால எங்களுக்கு ஒரு கூலிங்க்கு கொஞ்சம் தேவையா இருக்குமா அப்படி தான் போட்டுக்கலாம் ஏற்க உள்ள கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல தான் போட்டுருக்கோம் ஷீட்டுக்குன்னு நாங்கள் ஹாஸ்பிட்டல் ஷீட் போடுறது இருந்தால் மூணு நாள் ஆகுது சார் ஆளுங்களை பிடிச்ச வச்சு கூலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதிகமாக வரும் ஆனால் பேனல் ஷீட்டை பொறுத்தவரைக்கும் நாங்களே வாங்கி ஒரே நாள்ல நாங்களே ஃபிட் பண்ணிக்கிட்டோம் மொத்தமாகவே எங்களுக்கு இது ஐயாயிரம் ரூபாய் முடிஞ்சு போச்சு இதே ஹாஸ்பிட்டல் சீட்டுக்கு போட்டு கூலிய நாங்க ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்கோம் செலவு மிச்சம் செலவு மிச்சம் எத்தனை வருஷம் கேரண்டி சொல்லி இருக்காங்க பத்து வருஷம் கேரண்டி கொடுத்துருக்காங்க சார் பாருங்க ஒன்னும் இப்ப நான் போட்டு மூணு வருஷம் ஆகுது இவ்வளவு வெயில் அடிச்சு போன வருஷம் எங்க காலத்தில் வெயில் வெயில் தான் பாருங்க இன்னும் கொஞ்சம் கூட எது ஆகாது அப்படியே இருக்குது நீ எத்தனை வருஷம் எதிர்பார்க்குங்க இன்னொரு பத்து இன்னொரு வருஷத்து வருஷம் ஆயிடுச்சு நாங்க போட்ட காசுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு முதலுக்கு மேல போயிருக்கும் எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாங்கிறதுனால ரொம்ப ரொம்ப பட்ஜெட் கம்மியா இருக்கிறதுனால எங்களுக்கு லாபம் தான் மூணு வருஷத்துல போட்ட காசை எடுத்துட்டீங்களா எடுத்து இனி இனிமே வரக்கூடிய ஃபுல்லா பிரச்சனை லாபம் மாடு கம்மியா இருக்கிறதுனால நம்ம சைடுல இப்படி கூட உள்ள அடுக்கி வச்சிக்கலாம் இவ்வளவு சீன வசதியும் இருக்கு மட்டு தீவனத்தை இப்படி கீழே வைக்காத நம்ம செட்டு போட்டு வச்சுக்கிட்டோம்னா நிலையில நனையாவது இருக்கும் வெயில் லீங்காயாவது இருக்கும் நீங்களே உள்ள வந்து கூட நின்னு பாருங்க ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிலுக்கு அங்க நிக்கிறது இங்க நிக்கிறது எப்படி நீங்களே நின்னு பாருங்க சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கும் குளிர்காலத்துக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு உள்ள பனி அவ்ளவா இறங்காது மலைக்கும் மலைக்கும் நல்லா இருக்கும் இந்த செட் உண்மையிலேயே பிரோஜன தான் போல இருக்குறேன் இவ்வளவு கூலிங்கா இருக்கா எதிர்பார்க்கலையா கூட சொல்லும் போது எல்லாம் சும்மா சொல்றாங்கன்னு நினைச்சிருந்தேன் ஆனா போட்டு பார்த்ததுக்கப்புறம் அப்புறம் தெரியுது இல்ல தகர செட்டு நல்ல ஹீட் இருக்கு இவ்வளவு நேரம் நிக்க முடியாது என்னால உள்ள எங்க பாருங்க அதை நான் கொஞ்சம் கூட இதாகாம இருக்குது இல்ல ஆறு மாடு கட்டைக்கு இடம் வசதி இருக்கா இங்க ஒண்ணு கட்டிக்கலாம் இந்த இடத்துல ஒண்ணு கட்டிக்கலாம் அதுல ஒண்ணு கட்டிக்கலாம் இங்க ஒண்ணு கட்டிக்கலாம் அதே மாதிரி அந்த பக்கம் கட்டிக்கலாம்

இது வந்து ஃபுல் பீஸ் வரும் உங்களுக்கு முந்நூற்றி அறுபது அடி நீளம் வரைக்கும் நம்ம கிட்ட எடுத்துக்கலாங்க அடுத்தது இது வந்து நாலு அடி சைஸ் வரும் ஹைட்ல வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடிக்கு ரெண்டு இன்ச் கம்மியா இருக்கும் இது ஜீரோ பாயிண்ட் ஃபோர் திக்னஸ் தான் வரும் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்குமா ஸ்ட்ராங்கா இருக்கு சார் புடிச்சு உடையாதா உடையாதுங்க இதெல்லாம் எதுல உற்பத்தி ஆறுதாச்சு பிவிசி மெட்டீரியல் பிளாஸ்டிக் ஆனாஜி பிவிசி பைப் மாதிரி ஸ்ட்ராங்காக உழைக்குமா இது ஸ்ட்ராங்கா நல்லா உழைக்கும் இந்த பிவிசி மெட்டீரியல் எப்படி இருக்குமோ மண்ணில் போட்டிங்கன்னாலும் உங்களுக்கு மக்காது இந்த சீட்டும் மக்காது கரையாரிக்காது எலி எலிக்கடிக்காது எந்த ஒரு பூச்சி புழுவுமே ஏறதுக்கு அது முடியாது இல்லைங்க எதுநூறு ரூபாய் ஒரு கிலோ இருநூறு ரூபான்னு பாத்தீங்கன்னா இந்த சீட்டு வரும் நீங்க ஒரு கிலோ இருநூறு ரூபாய் அறுபது கிலோ வரைக்கும் ஒரே பீஸா நீங்க எடுக்கலாம் நூத்தி இருபது ரூபாய்க்கு எது குடுக்கறீங்க நூத்தி இருபது ரூபாய்க்கு வருங்க இது பாத்தீங்கன்னா ஏழு அடி ஆறு அடி இந்த மாதிரி பிட்டு சீட் வரும் இதுதான் நூத்தி இருபது ஆனா திக்னஸ் இது எவ்வளவு திக்னஸ் ஜீரோ பாயிண்ட் போர் இதே திக்னஸ் தான் இதுவும் ஆனா பிட்டு பிட்டா இருக்கும் பிட்டு பிட்டா இருக்கும் ஆறு அடியில இருந்து வரும் கிலோ நூத்தி இருபது ரூபா தான் கிலோ நூத்தி இருபது ரூபா தான் ஃப்ரீ சர்வீஸ் சொன்னீங்களா ஆமாங்க சார் எத்தனை கிலோக்கு மேல வாங்கினா உங்க ஃப்ரீயா இருபது கிலோக்கு மேல வாங்கினா ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவாங்க நீ தமிழ்நாடு ஃபுல்லா எதுல போட்டு இது எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் பண்ணுவாங்க ஃப்ரீயா பண்ணி தரும் இருபது கிலோக்கு மேல தமிழ்நாடு கன்னியாகுமரி பண்ணலாமா கன்னியாகுமரி பண்ணலாம் சென்னைக்கு பண்ணலாமா சென்னை பண்ணலாம் தமிழ்நாடு முழுவதும் பண்றோம் அமௌண்ட் போட்டா நீங்க என்ன இது பண்ணுவீங்க ஜிபேல அமௌண்ட் போட்டு விட்டு அவங்க அட்ரஸ் போட்டு விட்டாங்கன்னா மெயின் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் தமிழ்நாடு இப்போ திருச்சினா திருச்சியில ரெண்டு ஆபீஸ் இருக்குதுங்க அந்த ஆபீஸ் லொக்கேஷன் அவங்க எந்த பக்கம் இருக்குதோ அந்த லொக்கேஷன் சொன்னாங்கன்னா அங்க பார்சல் போட்டு ரசீது அனுப்பிச்சு விட்டுருவோம் அமௌண்ட் போட்டு எவ்வளவு எத்தனை மணி நேரத்துல உங்களுக்கு டெலிவரி பண்ணுவீங்க இன்னைக்கு போட்டாங்க அப்படின்னா நாளைக்கு சாயந்தரம் அவங்க கைக்கு டெலிவரி ஆயிடும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் டெலிவரி இருபத்தி நாலு மணி நேரத்தில் ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது இந்த பேனல் ஷீட்டை நான் ஏன் வாங்கணும் எனக்கு என்ன பிரயோஜனம் உங்களுக்கு என்ன பிரயோஜனம் பார்த்தீங்கன்னா இது வந்து தகர சீட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ரேட் அதிகமாக வரும் தகர சீட்டு மற்ற ஆக்ஸ்பட்டர்ஸ் இந்த மாதிரி எல்லா சீட்டு இருக்குதுங்க மேக்சிமம் பத்துக்கு இருபது போட்டிங்கன்னாவே வந்து உங்களுக்கு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் செலவாகும் இது நீ பத்துக்கு இருபது போட்டிங்க அப்படின்னா வெறும் மூணாயிரம் இருந்தாவே போதும் உங்களுக்கு புதிய பண்ணையாளர்கள் அவங்க வந்து புதுசாக வந்து செட்டு போடுறாங்க லட்சக்கணக்கில் செலவாகும் இது வந்து வெறும் பதினஞ்சாயிரம் இருந்தாவே ரெடி பண்ணலாம் ரெடி பண்ணிக்கிட்டு மீதி இருக்கிறதுக்கு ஆடோ கோழியோ வாங்கி அவங்க பயன் அடையலாம் கிட்ட ஒரு லட்சம்தான் இருக்கு ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன் ஆசைப்படுறீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு இந்த சீட்டில் நீங்கள் செட்டு அமைச்சு மீதி இருக்கிற காசுக்கு ஆடு மாடு இந்த மாதிரி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல புரோஜனம் உங்களுக்கு லாபம் சேமிப்பு இது பாத்தீங்கன்னா தார் இந்த தகர சீட்டும் யூஸ் பண்றோம் எங்கெங்க நாம யூஸ் பண்றோமோ அதுக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம் மாட்டு செட்டு அமைக்கலாங்க ஆட்டு செட்டு அமைக்கலாம் காளான் மண்ணே அமைக்கலாம் இந்த பட்டு புழுவுக்கு வந்து செட்டு அமைக்குது அதுக்கும் இது போட்டு இருக்கிறாங்க இப்ப கோழி கோழி இது வந்து பாத்தீங்கன்னா மேல் கூரைக்கு அவங்களுக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும் இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ற இடத்துல ஒரு பதினைஞ்சாயிரம் பத்தாயிரம் இருந்தாவே நீங்க செலவு பண்ணி அதை ஒரு ரூம் மாதிரி நீங்கள் பண்ணி பெரிய செட்டாக நீங்கள் அழகாக கோழி ஆடு மாடு எல்லாமே நீங்கள் பண்ணையாக அமைச்சு யூஸ் பண்ணலாம் கார் செட்டு போடலாமா இல்லை கார் செட்டு அழகாக போடலாங்க ஆடு மாட்டுக்கே இதுதான் போடுறாங்க கார் செட்டுக்கு என்ன அழகாக இது பண்ணலாம் தானே இந்த கம்பி வேலி இருக்குது இல்லைங்களா கம்பி வேலியை ஒட்டி வச்சு நீங்கள் அப்படியே வச்சு கம்பி போட்டு நீங்கள் இழுத்து கட்டிட்டீங்கனாலும் புழு உள்ளே வராமல் இருக்கும் இதில் பாம்பு பூச்சி எதுவுமே மேலேயும் ஏற முடியாது ஏறாதா ஏறாதுங்க வலிக்கிறோம் ஏறாது உங்களுக்கு இது மண்ணுக்குள்ளே இருந்துட்டா கரையா பிரச்சனைங்களா கரையாக முடிக்காதுங்க இவ்வளோ நீ மண்ணில் பதிச்சு விட்டு இதை அப்படியே கம்பி வேலையில் ஒட்டி நீங்கள் பிட் பண்ணி விட்டீங்கன்னா இது உனக்கு தடுப்பு சோறு என்ன மாதிரி இருக்குமோ அதே சேமி இது வந்துடும் உங்களுக்கு செலவு கம்மி ஒரு அடி க்ளோஸ் பண்ணுறோன்னா இரநூறுவா தான் செலவாகும் ஒற்றபடி நீங்கள் காமௌண்டாக போட்டிங்கன்னா செங்கல் கொத்தனாறு அந்த மாதிரி பண்ணக்கெல்லாம் உங்களுக்கு செலவு அதிகமாகும் இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே சிம்பிள் நீ கம்பி வேலையை ஒட்டி வச்சு நீ கம்பி போட்டு கட்டினாலும் சரி ஆங்கிள் வச்சு ஸ்க்ரூ பண்ணலாம் அந்த மாதிரி ஸ்க்ரூ பண்ணிக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு தடுப்பு சோறு மாதிரியே வந்துடும் ஏதாச்சும் பத்து வருஷம் உள்ளே இருந்தாலும் கேரண்டி உண்டா மண்ணுக்குள்ளே வச்சாலும் மண்ணுக்குள்ளே வச்சிங்கனாலும் கேரண்டி உண்டு இது பிவிசி இல்லா ஒன்றும் செய்யாது சீட்டு மக்காதுங்க இது பத்து வருஷம் கேரண்டி வரும்